ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நான் வந்துட்டு யூடியூப் சேனல் பார்த்தேன், AO Honey Bee Farm. So நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் பார்க்கும்போது எது பக்கமாக இருக்குது அப்படின்னு நினச்சும் போது இவங்க இது வந்துட்டு எடப்பாடி. ஸோ நான் வந்துட்டு ஏற்காடு. ஸோ அப்போ காண்டாக்ட் பண்ணும்போது டீட்டெயில்ஸும் அதிலே இருந்துச்சு. ஸோ அப்போது கால் பண்ணும்போது அவங்க வந்துட்டு பிக் பண்ணாங்க. எல்லாத்துக்குமே நான் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அண்ட் then என்னென்னா, இந்த மாதிரி எனக்கு 10 பாக்ஸஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். பட் என்னென்னா, பிகினர்ஸ் வந்துட்டு 10 பாக்ஸஸ்லாம் இது பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வந்துட்டு 4 வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அண்ட் then நான் வந்துட்டு பிகினர், எனக்கு வந்து எந்த ஐடியாஸும் கிடையாது, நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, நாங்கள் வந்துட்டு பாக்ஸஸ் வைக்கும் போது நான் வந்துட்டு எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, அண்ட் then 1 வீக்குக்கு அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி நைட் டைமில் தான் வர முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படி சொல்லியிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு என்னாச்சுன்னா நைட் டைமில் வந்திருக்காங்க. கால் அட்டன் பண்ண முடியல. பட் மார்னிங் அன்டில் மார்னிங் வந்துட்டு வெயிட் பண்ணி எங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ எங்களோட இது வந்துட்டு ஏற்காடு தான், Yercaud hill station. And then peppers அப்புறம் காஃபி வந்துட்டு நாங்கள் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்துட்டு என்னென்னா, காஃபி வந்துட்டு ஃப்ளவர்ஸ் வந்துட்டு நிறையா பூக்கும், அதனால தேனி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தேன். சரி, அதே மாதிரி அவங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லும் போது இந்த மாதிரி பெட்டியை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.